இரு வர, அப்படியே இரு. அப்படியே இரு, அப்படியே இரு. அப்படியே இருடா. அப்படியே திருப்பி வண்டி. ஆ, அப்படியே இரு. வண்டி பிடிச்சிக்கோ. எடுத்தாச்சு.
நாங்கெல்லாம் பார்த்து வியந்த டீசல் இன்ஜின், கரி இன்ஜின் சொல்லுவாங்க. சின்ன வயசில் சென்ட்ரல்லேருந்து பெரம்பூர் போகிறது உலக சாதனையாக இருந்தது. ஏறு. ஏறு. இந்த பிஸ்டனில் இயங்குறதெல்லாம் அதிசயமாக பார்ப்போம். ஆமாம், படியே இல்லை. இந்தியன் ரயில்வே பேர் வாங்குறதுக்குன்னே படிக்கல வச்சு குழந்தை பயப்படுது. வா, இரு இரு இரு, தாத்தா தூக்குறேன். மேலே ஏறு, மேலே ஏறு. கவனிக்காமல் யாருன்னா ஏறுனா ஏறு. இங்கே இரு இரு, தாத்தா தூக்குறேன். சொன்ன மாதிரி இந்த இடத்துல படி இல்லை, கவனிக்கல எல்லாரும். ஸோ இதான் இன்ஜின். ட்ரெயின் ஓட்டுவாங்க இப்படி தான் வச்சு. அந்த காலத்து ட்ரெயின் இது, கரி இன்ஜின். இது பாரு, இது பாரு, இங்கே பாரு, இது உள்ள கறி வச்சுருப்பாங்க. என்ன கட்டை விறகு கறி. அதை எடுத்து எடுத்து இது பாரு, இது உள்ளே போட்டால் கொளுத்துவாங்க. கொளுத்துனா தண்ணி வந்து கொதித்து நீராவி உருவாகி வண்டி ஓடும். உனக்கு பாடம் நடத்திட்டேன். ஆமாம், அப்படி ஓடுறதா? அடங்கப்பா, உன் மூளைய மூளை. அட அட சொல்லு பாருங்களேன், என்ன உங்களை அவனுக்கு குழந்தைக்கு புரிஞ்சு போச்சு. எடுத்து எடுத்து போடுவா. நீ தான்ப்பா இன்ஜினியர். அறிவாளி அறிவாளி. போதும் போதும், வேலை செய்ய ரொம்ப வேலை செஞ்சீங்க. வாங்க வீட்டுக்கு போகலாம், லீவ் விட்டாச்சு, வாங்க போதும் வேலை. பாப்பா, அடுத்த ரயில்வே ஜெனரல் மேனேஜர் நீ தான். ரயில்வே மினிஸ்டரா ஜெனரல் மேனேஜரா? பாரு எப்படி வேலை எப்படி தெரிஞ்சது உனக்கு இதெல்லாம்? அப்படி கத்துமா? இதெல்லாம் எப்படி தெரியும் உனக்கு? இன்றைக்கெல்லாம் வேலை அள்ளி அள்ளி போட்டுன்னு பாம்பு இருக்கேன். போதும் வா.